இதில் வந்து என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், பூண்டு ஒரு 5 பல், அப்புறம் வரமிளகா இருக்கு இல்லையா, அது ஒன்று போட்டு நல்லா உரலில் குத்திட்டு இது மாதிரி ஆக்கிடணும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சிக்கு கொர கொரன்னு இருக்கணும். அப்புறம் ஒரு தக்காளி, நாட்டு தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தனால 4, அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி வந்து ஊற வச்சுருக்கேன். புளி வந்து சும்மா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு அதை போட்டு தண்ணியில் இது பண்ணி ஊற வச்சுருக்கேன். இது ஏன் நான் இந்த ரெசிபி போடுறேன்னா, நான் டிஃபன் கட்டிட்டு போவேன்னா, ஸோ அவங்க கேட்குறாங்க எப்படி ரசம் அப்படி செய்கிற அப்படின்ட்டு. நான் செய்முறையும் சொல்லிட்டேன், பட் அவங்களுக்கு அது மாதிரி வரலன்னு சொன்னதுனால திரும்ப நான் செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கணும் கழுவிட்டு. இப்போ வந்து நம்ம ரசம் செய்யலாம். ஃபஸ்ட்டு பாத்திரத்தை அடுப்பு வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. ரசத்துக்கு வந்து பொதுவாக நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றினேன். கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்ட உடனே தக்காளி போட்டுருவேன். டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிடலாம், ரொம்ப லேட்டாலாம் ஆகாது. தக்காளி போட்டோன்னே உப்பு தேவையான அளவு, சும்மா ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இது நல்லா இப்போ வந்து குழஞ்சி வேகணும், அதுக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதே போல் நம்ம அந்த உரலில் இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதையுமே உள்ளே போட்டுக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி ரசம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும், அதே போல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து நான் கொத்தமல்லியை கட் பண்ணிட்டு வந்துடுறேன். கொத்தமல்லி வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் ரசத்துக்கு. புடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டுருவேன். போட்டாச்சு, அவ்வளோதான். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போ வந்து இது நல்லா வேகட்டும். நல்லா கொல கொலன்னு அந்த தக்காளி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸோ அந்த அளவுக்கு மசிஞ்சாதான் ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ அதில் வந்து பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். மஞ்சள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும். ஓகேவா? இது வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஹாஃப் லெவலில் குக் ஆகிருக்கு. இது நல்லா வேகட்டும். இந்த ரசம் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள், சரியா? இந்த மாதிரி சில்வர் பாத்திரத்தில் வைக்கும்போது கிண்டிக்கிட்டே இருக்கணும், விட்டுட்டா அடி பிடிச்சிரும். சமைக்கும்போது பக்கத்துலேயே மேக்ஸிமம் பக்கத்தில் நிற்கிற மாதிரி பார்த்துக்கணும். சப்போஸ் நம்ம வந்து கிச்சன் விட்டு அந்த சைடு போகிறோன்னா சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். இப்போ வந்து புளியை கரைச்சிக்கலாம். இது சிம்மில் இருக்கட்டும். புளியை கரைச்சிக்கலாம். புளி எந்த அளவுக்கு கம்மியாக போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? எனக்கு வந்து இந்த புளிப்பாக இருக்கிறது எதுவுமே எனக்கு பிடிக்காது. அதனால் கொஞ்சம் ரசத்தில் வந்து புளியை கம்மி பண்ணிவிட்டு தக்காளிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கேன். அதான் 4 தக்காளி போட்டிருக்கேன்ல. ஓகே, புளியை நல்லா கரைச்சாச்சு. ஊற்றிட வேண்டியதான். இப்போ வந்து இவங்க நல்லா வெந்துட்டாங்க. நல்லா கொல கொலன்னு தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்றிடலாம். இல்லை கூட கொஞ்சம் தண்ணி. அவ்வளோதான், கரெக்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துப்போமா? சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், கொதிக்க விடக்கூடாது ரசத்தை பொறுத்தலும். ஸோ ஓரளவுக்கு நுர தள்ளி வரும். அந்த டைமில் ரசத்தை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். காட்டுறேன் எந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணணுன்ட்டு. இப்போ பாருங்கள், லைட்டாக கொதிச்சு அந்த நுரையெல்லாம் சைடில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், ரசம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் சுஜிதா. டாடா.